வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பிரபஞ்சத்தையே உலுக்குன ஒரு குற்றச்சாட்டு, அதைத் தொடர்ந்து நடந்த ஒரு பிரம்மாண்டமான விசாரணை, அதோட தீர்ப்பு, அப்புறம் ஒரு புதிய தொடக்கம் பற்றிய ஒரு ஆழமான பார்வைதான். இது மகா பாவ நிவாரண நாள் பற்றிய ஒரு பிரபஞ்ச கதை.
இந்த முழு பிரபஞ்ச நாடகத்தோட மைய புள்ளியே இந்த ஒரு கேள்விதான். கடவுள் நமக்கு கொடுத்த சட்டம் உண்மையிலே நம்மள பாதுகாக்கவா, இல்ல நம்மள அழிக்கிறதுக்கான ஒரு ஆயுதமா? வாங்க, இந்த கேள்விக்கான பதில தேடி நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
இதுதாங்க அந்த குற்றச்சாட்டு. ஷேத்தானோட பிரபஞ்ச குற்றச்சாட்டின் முக்கியமான கருவே இதுதான். அதாவது கடவுள் மனுஷனால கடைபிடிக்கவே முடியாத ஒரு சட்டத்தை கொடுத்து அதை வச்சு நம்ம எல்லாரையும் குற்றவாளியாக்கி அழிக்க பாக்கிறாருன்னு சொல்றது. இந்த குற்றச்சாட்டு கடவுளை ஒரு அன்பான அப்பாவா காட்டாம ஒரு கொடுங்கோல் மன்னனா காட்டுது.
யோசிச்சு பாருங்க, இந்த குற்றச்சாட்டு எவ்ளோ தீவிரமானதுன்னு. இது கடவுளோட குணத்தையே ஒட்டுமொத்த பிரபஞ்சத்து முன்னாடியும் கேள்விக்குள்ளாக்குது. அவரோட சட்டம் வாழறதுக்கான வழி இல்ல, அது அழிவுக்கான ஒரு பொறித்தான்னு வாதிடுது.
சரி, இப்படி ஒரு குற்றச்சாட்டுக்கு எப்படி பதில் சொல்றது? வெறுமனே வார்த்தைகளாலையா? இல்லவே இல்ல, வாழும் சாட்சிகள் மூலமாதான். கடவுளோட சட்டத்துக்காக தங்களோட உயிரையே கொடுக்க துணிஞ்சவங்க அந்த சட்டம் கடைபிடிக்க முடியாத ஒண்ணு இல்லன்னு நிரூபிக்கிறாங்க. அவங்களோட தியாகம்தான் சாத்தானோட வாதத்துக்கு எதிரான மிக பலமான ஆதாரம்.
அந்த சாட்சியத்தோட உச்சக்கட்டம்தான் முதல் உயிர்த்தெழுதல். இது சும்மா ஒரு நிகழ்வு மட்டுமில்ல, பிரபஞ்ச நீதிமன்றத்துல சாத்தானோட வாதத்தை தவிடு பொடி ஆக்குற ஒரு தீர்க்கமான சான்று.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு லாஜிக்கல் செயின் மாதிரி பார்க்கலாம். ஸ்டெப் 1, இரத்த சாட்சிகள் சாகிற நிலைமை வந்தா கூட கட்டளைக்கு கீழ்ப்படிகிறாங்க. ஸ்டெப் 2, அவங்க உயிர்த்தெழும்போது கீழ்ப்படிகிறவங்க மேல மரணத்துக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு நிரூபிக்கப்படுது. இதனால ஸ்டெப் 3, கடவுளோட கட்டளை நியாயமானதுன்னு நிரூபிக்கப்படுது. கடைசியா அந்த நியாயமான சட்டத்தை வச்சு ஒரு உண்மையான நியாய தீர்ப்பு கொடுக்கறது சாத்தியமாகுது.
எப்போ கடவுளோட கட்டளை மரணத்துக்கான பாதை இல்ல, அது வாழ்வுக்கான பாதை தான் நிரூபிக்கப்படுதோ, அப்போ மொத்த ஆட்டத்தோட விதிகளுமே மாறிடுது. இப்போ அதே சட்டம் தீமைய செஞ்சவங்கள நியாயம் தீர்க்கிற ஒரு கருவியா மாறுது. ஆக குற்றச்சாட்டு பொய், சட்டம் சரின்னு நிரூபணம் ஆயிடுச்சு. இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. அதுதான் மகா பாவ நிவாரணம். ஆனா இந்த இடத்துல பாவ நிவாரணம்னா என்ன? சும்மா மன்னிச்சு விடுறதா?
இல்ல, அது மன்னிப்பை விட ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். பாவ நிவாரணம்னா இந்த படைக்கப்பட்ட உலகத்துல இருந்து பாவத்தை முழுமையா நிரந்தரமா அழிச்சு ஒழிக்கிறது. இது ஒரு முழுமையான சுத்திகரிப்பு செயல்.
இந்த சுத்திகரிப்பு ரெண்டு வழியில நடக்குது. ஒரு பக்கம் மனம் திரும்பணுங்க கிட்ட இருந்து பாவம் சேரதுக்கான வாய்ப்பே நீக்கிடுறது. இன்னொரு பக்கம் மனம் திரும்பாம பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்கள இந்த படைப்புல இருந்தே நீக்கிடுறது. ஒரு தோட்டத்துல இருக்கிற களைகளை வேரோட புடுங்கி எறியற மாதிரி தான் இதுவும்.
சரி, இந்த பிரபஞ்ச சுத்திகரிப்பு எப்படி நடக்குது? இது ஒண்ணு பின்னாடி ஒன்னா நடக்க போற, உலகத்தையே மாத்த போற சில வியத்தக நிகழ்வுகளோட தொடர்ச்சி. வாங்க, அத பத்தி விரிவா பார்க்கலாம்.
இந்த டைம்லைன் நமக்கு ஒரு தெளிவான படத்தை காட்டுது. ஒரு எக்கால சத்தத்தோட நியாய தீர்ப்பு தொடங்குது. அதுக்கப்புறம் கடவுளோட சட்டத்தை நியாயப்படுத்தின ரத்தச்சாட்சிகள் உயிரோட எழும்புறாங்க. அதை தொடர்ந்து பூமி மேல தீர்ப்புகள் ஊற்றப்படுது. கடைசியா இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணமானவன 1000 வருஷத்துக்கு சிறைப்பிடிக்கிறாங்க. அமைதிக்கு வழி பிறக்குது. இதுல ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாலேயும் ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருக்கு. இது ஒரு மல்டி லெவல் சுத்திகரிப்பு மாதிரி. முதல்ல பரலோகத்துல, அப்புறம் பூமியில, அதுக்கப்புறம் பாதாளத்துன்னு பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு மூலையிலையும் நீதி நிலைநாட்டப்பட்டு தூய்மைப்படுத்தப்படுது.
இதுக்கு பின்னால ஒரு முக்கியமான இறையியல் கொள்கை வேலை செய்யுது. அதாவது நிரபராதிகளோட ரத்தம் சிந்தப்பட்ட நிலம் அந்த ரத்தத்தை சிந்த வச்சவங்களோட ரத்தத்தால மட்டும்தான் சுத்தமாக முடியும். தப்பு செஞ்சவங்க அதுக்கு பொறுப்பேத்துக்கணும். இதுதான் பிரபஞ்சத்தோட நீதி.
ஓகே, தீர்ப்பு சொல்லியாச்சு, தண்டனை நிறைவேத்தியாச்சு, பிரபஞ்சமும் சுத்தமாயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன? ஒரு புத்தம் புது தொடக்கம். அதுதான் 1000 வருட அரசாட்சின்னு சொல்லப்படுற திரும்பவும் மீட்கப்பட்ட ஒரு உலகம்.
இது சும்மா பழையதை சரி செய்யற வேலை இல்லைங்க, மொத்தமா புதுசா உருவாக்குறது. பழைய உலகத்துல இருந்த வலிகளும் கஷ்டங்களும் நம்ம நினப்புல கூட வராத அளவுக்கு ஒரு புது உலகம். இது முழுமையான குணமடைதலுக்கான ஒரு வாக்குறுதி.
நம்ம உலகத்துல இயற்கையின் விதி அப்படிங்கிறது முரண்பாடுகள் நிறைந்தது. ஆனா அங்க அந்த இயற்கையே மாறும். ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒன்னா சேர்ந்து மேயும், சிங்கம் புல்ல சாப்பிடும். இது எதை காட்டுதுன்னா, அந்த புது உலகத்துல வன்முறைக்கே இடமில்ல, ஒரு முழுமையான நல்லிணக்கம் திரும்பவும் வந்துருச்சுங்கிறதுக்கான அடையாளம் இது.
அப்போ அந்த புது உலகத்துல வாழ்க்கை எப்படி இருக்கும்? அங்க மரணம், துக்கம், வலி இது எதுக்குமே இடமில்ல. நீங்க கட்டுற வீட்ல நீங்களே சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க நடுற தோட்டத்தோட பழங்களை நீங்களே சாப்பிடுவீங்க. அமைதி, பாதுகாப்பு, நீண்ட ஆயுள், எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளோடு ஒரு நேரடியான தடையே இல்லாத உறவு.
அப்போ பாருங்க, ஒரு பிரபஞ்ச குற்றச்சாட்டுல ஆரம்பிச்ச இந்த கதை கடைசியில ஒரு மிகப்பெரிய வெகுமதியோட முடியுது. யாருக்கு இந்த வெகுமதி? யார் தங்களோட விசுவாசத்தாலையும் தியாகத்தாலையும் கடவுளோட நீதி தான் சரின்னு நிரூபிச்சாங்களோ அவங்க தான் இந்த மீட்கப்பட்ட உலகத்தை பரிசா வாங்கிக்கிறாங்க. இது நம்ம மனசுல ஒரு ஆழமான கேள்வி எழுப்புது. எல்லாத்தையும் இழக்க வேண்டிய நிலைமை வந்தா கூட ஒரு உண்மையை நம்பி அதுக்காக நிக்கிறதோட உண்மையான அர்த்தம் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.